காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது இந்த எலி கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க.
இந்த பிரபு மோனிகாவும் எங்க போனாங்க? இன்னும் காணோம். ஏ பிரபு மோனிகா, எங்க ஊரை சுத்திட்டு வர்றீங்க?
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் பார்க்ல விளையாட போனோம். எங்க பின்னாடி ஒரு பெரிய எலி எங்களை தெரிஞ்சுக்கிட்டே ஓடி வந்துச்சு. அதான் பயந்து ஓடி வந்துட்டோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் வந்து இங்க திரும்பி உட்காருங்க.
அம்மா, திரும்பி உட்கார்ந்தாச்சு. என்ன சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுக்க போறீங்களா?
ஏ பிரபு மோனிகா, உங்களோட குறும்புத்தானம் அதிகமாயிடுச்சு. இந்த இன்ஜெக்ஷனை போடாம இன்னைக்கு உங்களை விட மாட்டேன்.
ஐயோ அம்மா, வேணாமா வேணாமா, எங்களுக்கு ஊசிலாம் போடாதீங்கம்மா. ஊசி போட்டா பயங்கரமா வலிக்கும், ப்ளீஸ்மா.
இல்ல, இந்த இன்ஜெக்ஷனை கண்டிப்பா உங்களுக்கு போட்டே தீருவேன்.
எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க, எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க, யாரும் வீட்ல இருக்காதீங்க, எல்லாம் ஓடுங்க.
என்னாச்சு ஆண்டி, ஏன் எங்களை வீட்டை விட்டு ஓட சொல்றீங்க?
எல்லாரும் கிளம்புங்க, எல்லாரும் கிளம்புங்க, வீட்ல யாரும் இருக்காதீங்க. நம்ம ஏரியால ஜோம்பி வந்திருக்கு, அது எல்லாம் மனுஷங்க புடிச்சு சாப்பிடுது. எல்லாம் சீக்கிரம் ஓடுங்க. என்னது ஜோம்பியா?
என்னது ஜோ ஜோ ஜோம்பியா?
என்னது ஜோம்பியா?
ஆமா ஆமா அக்கா, முதல்ல கிளம்புங்க, நம்ம வீட்டை சுத்தி ஜோம்பி எல்லாம் நிக்குது.
ஐயோ ஆண்டி, ஜோம்பி வந்து நம்ம வீட்டு கதவை தட்டுதுன்னு நினைக்கிறேன். அம்மா, ஜோம்பி எல்லாம் நம்ம வீட்டு கதவை உடைச்சிட்டு வந்துரும் போல இருக்கு. ஏ ஜோம்பி, கதவை தட்டாத, அப்புறம் கதவு உடைஞ்சிரும். நிறுத்து நிறுத்து.
ஏ சோம்பேறி பயலே, அதெல்லாம் உன் ஃப்ரெண்டு கிடையாது, அது ஜோம்பிஸ்ரா. நிறுத்துனா நிறுத்துறதுக்கு.
அம்மா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உள்ள போயிட்டு உங்க துப்பாக்கி எடுத்துட்டு வாங்க, எல்லா ஜோம்பியையும் சுட்டுடுங்க.
ஆமா ஆமா, இரு, என்னோட துப்பாக்கி எடுத்துட்டு வரேன். ம், நான் துப்பாக்கியோட ரெடியா இருக்கேன்.
அம்மா, அந்த துப்பாக்கியை முதல்ல என்கிட்ட கொடுங்க, நான் தான் அந்த ஜோம்பிய முதல்ல சுட போறேன்.
ஏ மோனிகா, கம்முனு. இல்லம்மா, அந்த துப்பாக்கி என்கிட்ட கொடுங்க, நான் முதல்ல அந்த ஜோம்பியை சுடுறேன்.
அண்ணா நீ சும்மாரு. அம்மா, அந்த துப்பாக்கியை என்கிட்ட கொடுங்கம்மா, நான் அந்த ஜோம்பிய சுடுறேன்.
ஏய் நிறுத்துங்க ரெண்டு பேரும், நீங்க எதுக்கு சண்டை போறீங்க? அந்த ஜோம்பிய நீங்க சுட வேணாம், நானே சுடுறேன்.
அம்மா, என்னோட புத்திசாலித்தனமான மூளையில ஒரு ஐடியா தோணி இருக்கு, அதை சொல்லட்டுமா?
என்ன சொல்லு?
அம்மா, நம்ம லைட் ஆஃப் பண்ணி கதவு திறந்துடலாம். அந்த ஜோம்பி பார்த்துட்டு உள்ள யாருமே இல்லைன்னு போயிடும், சரியா?
அட சூப்பர் ஐடியாவா இருக்க. உடனே லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவு திறந்து விட்டுறலாம்.
ஜோம்பி எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா வா வா.
ஆமா ஆமா, ஜோம்பி போயிடுச்சு.
அம்மா, உங்க பின்னாடி திரும்பி பாருங்கம்மா.
அட பாவி, சும்மா விட்டு இருந்தா கூட இந்த வாட்டி கதவை தட்டிட்டு ஜோம்பி அப்படியே திரும்பி போயிருக்கோம். கதவை திறந்து வைன்னு சொல்லி தம்பியை கடிக்க வச்சு தம்பி இப்ப ஜோம்பி ஆகிட்டியடா. உன்னை என்ன செய்யறேன் பாரு உன்னை.
அம்மா அம்மா வேணாமா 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 வேணாமா.